வணக்கம். 8/1/2026 எமது குடும்பத்தின் வழிகாட்டிகளாகவும் அன்பின் ஊற்றாகவும் விளங்கி இன்று இறைவனடி நிழலில் இளைப்பாறும் அமரர் இராமலிங்கம் நடராசா அவர்களினதும் அமரர் நடராசா நேசம்மா அவர்களினதும் திதியை முன்னிட்டு மாதகல் மண்ணில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக சுவிஸ் நாட்டிலிருந்து 100 சுவிஸ் பிராங்க் நிதியுதவியினை அன்பளிப்பாக வழங்கிய பேரப்பிள்ளைகள் செல்வி பர்கவி பாலசுப்ரமணியம், செல்வி பார்னதி பாலசுப்ரமணியம் ஆகியோருக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மண்ணில் வாழ்ந்த காலத்தில் உற்றார் உறவினர் என அனைவருக்கும் அன்பையும் அறத்தையும் போதித்த புண்ணிய ஆத்மாக்களே, உங்கள் பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளும் காட்டும் இந்த அறப்பணி உங்களின் நற்செயல்களின் தொடர்ச்சியாகவே அமைகின்றது. எப்பிறப்பிலும் எம்மை ஆட்கொள்ளும் இறைவனின் திருவடிகளில் அமரர் இராமலிங்கம் நடராசா அவர்களினதும் அமரர் நடராசா நேசம்மா அவர்களினதும் ஆத்மாக்கள் நித்திய சாந்தி அடைந்து பேரின்ப பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் தனது முன்னோர்களின் நினைவாக தாயகத்திலுள்ள முதியவர்களின் பசி தீர்க்க முன்வந்த செல்வி பர்கவி மற்றும் செல்வி பார்னதி ஆகியோரின் உயரிய குணத்தை பாராட்டுகிறோம். இவர்களின் இந்த நற்பணி தொடரவும் இவர்கள் வாழ்வில் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று சிறந்து விளங்கவும் வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.